ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியும் சம்யுக்தாவும் வந்து ரிசப்ஷனுக்காக மேலே மேடையில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது அப்போ ஜானு வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சம்யுக்தா சொல்கிறாங்க, ஜானுமா நீங்களும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வாங்க அப்படிங்கும்போது, இல்லை பரவாயில்ல சம்யுக்தா அப்படிங்கிறாங்க. என்ன ஜானுமா நீங்கள் வரலன்னா எப்படியாகும், வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே ஜானுவும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்க்கும்போது குறிஞ்சிநாதன் வந்து அவங்க வாராங்க. அவங்கள பார்த்ததுமே ஜானு, சிபி, தமிழ் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் எதுக்காக அங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சிபி வந்து கோவப்படவும் இப்போ வந்து ஜானு வந்து சொல்கிறாங்க, சிபி கொஞ்சம் நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ குறிஞ்சிநாதன் வந்து மேடம் மேலே வராங்க. வந்ததுமே என்ன தம்பி நான் இப்படி இங்கே வருவேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையா? ஜானுமா என்ன ஜானுமா, எனக்கு கல்யாண பத்திரிக்கை கூட நீங்கள் தரல, நீங்கள் தரலன்னா என்ன, அதுக்காக நான் வராமல் இருந்துருவேனா என்ன, என்ன இருந்தாலும் நான் உங்கள் பழைய முதலாளிலா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட நீங்கள் எனக்கு தரவே இல்லையே, ஆனால் பார்த்தீங்களா நீங்கள் மறந்தாலும் நான் மறக்கலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபி கையில் அவங்க பொக்கை கொண்டு கொடுக்கவும் அப்போ சிபி வந்து அது வாங்க மாட்டேன்னு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க மேடம் மேலே போகிறாங்க. எங்கே பாருங்க கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன தமிழ் நீ இப்படிலாம் கூப்பிடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கீழே இறங்கி வாரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா குறிஞ்சிநாதன் கீழே இறங்கி வரவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதையாக இந்த மண்டபத்தை விட்டு நீ போயிரு அப்படிங்கும்போது, இங்கே பாரு இந்த மண்டபத்தை விட்டு போயிருன்னு நீலாம் உத்தரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு நீ மட்டும் ஒழுங்கு மரியாதையாக போகலன்னு வச்சுக்கோங்க, உன் வீட்டுக்கு போலீஸ்காரங்க வருவாங்க பரவாயில்லையான்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே வந்து குறிஞ்சிநாதன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லவும் குறிஞ்சிநாதன் பார்த்தோம்னா தமிழை முறைச்சி பார்த்துட்டே போகவும் அப்போ வந்து ஜானு வந்து இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து சோகத்தோடு இருக்கவும் அப்போ அங்கே முத்தமாக வராங்க. என்ன ஜானுமா எதுக்காக இப்படி சோகமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை என்ன இருந்தாலும் சரிதான், தமிழ் வந்து குறிஞ்சிநாதன்ட்டு இப்படி பேசியிருக்க கூடாது, ஏன்னா அவன் ரொம்பவே மோசமானவன், தமிழ் இப்படி தன்னை அவமானப்படுத்திட்டான்னு சொல்லிட்டு அவன் சும்மா இருக்க மாட்டான், எந்த விதத்துலையாவது தமிழை பழி வாங்குறதுக்காக ஏதாவது பண்ணுவான், அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கவும், என்ன ஜானுமா நீங்களா பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை முத்தம்மா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான் நான் தாங்கிப்பேன், ஆனால் தமிழுக்கும் சிபிக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஜானுமா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, என்ன இருந்தாலும் சரிதான், தமிழ் வந்து உங்க வீட்டு வாரிசாச்ச, நீங்க 8 அடி பாஞ்சீங்கன்னா அவ 16 அடி பாய்வா அப்படிங்கவும் இப்படி முத்தம்மா வந்து தமிழை தன்னுடைய வீட்டு வாரிசுன்னு சொன்னதுமே அப்படியே வந்து அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்ன முத்தம்மா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஐயோ நான் அப்படிலாம் சொல்லலை, அதாவது தமிழ் என்ன இருந்தாலும் இப்போ உங்கள் கூட தானே இருக்கிறா, அந்த அர்த்தத்தில் நான் சொன்னேன் அப்படிங்கவும் உடனே ஜானுவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வெற்றியை தான் காட்டுறாங்க. வெற்றி வந்து அவங்க ஜானுவை பார்க்கறதுக்காக வராங்க. உடனே ஜானு வந்து வெற்றியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து விளையாட்டுத்தனமாக அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ உடனே ஜானு வந்து சொல்கிறாங்க, என்ன வெற்றி, உனக்கு எத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணுறதுக்கு கல்யாணத்தை வர சொல்கிறதுக்காக, அதுக்காக நீ இப்படி தான் வருவியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன ஜானுமா அதுதான் நான் வந்துட்டோம்ல, அதுக்காக நீ இப்படிலாம் கோவச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வெற்றி உனக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன், உன் ஒய்ஃபை பார்க்கணும்னு நானும் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேன், நீ அழைச்சிட்டு வான்னு, ஆனால் இப்போ கூட நீ அழைச்சிட்டு வரலன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஜானுமா அவங்களுக்கு கொஞ்சம் வேலையாக இருக்குது, அதனால தான் வர முடியல, கண்டிப்பாக நான் ஒரு நாள் அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கவும், என்ன எல்லாரும் இங்கேயே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, கல்யாண வேலை எவ்வளோ காலம் இருக்குது, எல்லாரும் வேலையை பாருங்க அப்படின்னு வெற்றி வந்து உரிமையோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து ரூமுக்குள்ள சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அங்கே வெற்றி வராங்க. என்ன ஜானுமா, நானும் வந்து வந்ததுலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், வெளியே தான் நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்களே தவிர ஆனால் உள்ளுக்குள்ள எதை பற்றி யோசனை பண்ணி சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து உனக்கு தான் தமிழை பற்றி தெரியும்ல அப்படிங்கவும், ஆமா தமிழை பற்றி நீங்கள் நிறைய சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா வெற்றி, சிபிக்கு ஏற்ற ஜோடி வந்து தமிழ் தான், ஆனால் சிபி வந்து இப்படி ஒரு தப்பான முடிவெடுத்து சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் கண்டிப்பாக அவன் மனசில் சம்யுக்தா துளி கூட இல்லை கிடையாது, ஏன்னா அவன் வந்து தமிழை தான் விரும்புகிறான். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு தமிழும் சிபியை விரும்புகிறான், ஆனால் வந்து ரெண்டு பேருமே மனசு விட்டு ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதுதான் எங்கள் பிரச்சனையே அப்படிங்கும் போது இப்போ வெற்றி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானுமா, உங்கள் பிரச்சனை இது தானே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் கல்யாணத்துக்கு இன்னும் விடியிற வரைக்கும் டைம் இருக்குது, கண்டிப்பாக வந்து சிபி வந்து தமிழ் கழுத்தில் தாலி கட்டுவான், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லவும், இது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் தான் வந்துட்டோம்ல, நான் வந்துட்டேன், நீங்களும் சொல்லிட்டீங்களா, இன்னுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினச்சிக்கிடுங்க, சிபி மனசுக்குள்ள யார் இருக்காங்கன்னு சிபியே வந்து நான் சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து ரூமுக்குள்ளே இருக்கிறாங்க. என்னதான் வந்து சிபியை வந்து தன்னுடைய மனசில் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெளிப்படையாக வந்து சிபியும் சம்யுக்தாவுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நினச்சாலும், ஆனால் அவங்க மனசு ஃபுல்லாக வந்து சிபியோட நினப்பில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது சிபியை தான் காட்டுறாங்க. சிபிகிட்ட வந்து வெற்றி வந்து பேச்சு கொடுக்குறாங்க. என்ன சிபி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏதோ ஒரு சோகமாகவே இருக்கிறீங்க, கல்யாண மாப்பிள்ளை மாதிரிக்கே உங்கள் முகத்தில் களை கட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெற்றி அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் சம்யுக்தாவை உண்மையிலேயே வந்து விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து சிபி வந்து என்ன வெற்றி எதுக்காக இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஜானுமா உங்களை பற்றியும் தமிழை பற்றியும் என்கிட்ட நிறைய என்கிட்ட வந்து ஃபோனில் சொல்லியிருக்கிறாங்க, நான் கூட அப்போ நினச்சேன் நீங்களும் வந்து தமிழ் வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுவீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே சிபி வந்து அப்படியே வெற்றியை பார்க்குறாங்க. அப்போ வெற்றி வந்து சரி சரி நம்ம போட்ட இது நல்லா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, என்ன சிபி நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை ஒன்றும் நீங்கள் தப்பாக கேட்கல அப்படிங்கவோ, சரி சிபி எனக்கு வேலை கிடக்குது நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி போகிறாங்க. அப்போ வெற்றி வந்து தள்ளி வந்துட்டு யோசனை பண்ணுறாங்க, நம்ம தமிழை பற்றி நம்ம சொல்லியாச்சுது, கண்டிப்பாக சிபி வந்து அவன் மனசுக்குள்ளே இருக்கிறத எப்படியும் வெளிப்படையாக அவன் சொல்ல தான் போவான், சரி என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க குறிஞ்சநாதனை தான் காட்டுறாங்க. குறிஞ்சநாதன் வந்து தமிழ் மேலே கோபத்தோடு இருக்கிறாங்க.
என்ன இருந்தாலும் சரிதான், மண்டபத்தில் அவ்வளோ பேரும் முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டியே, உன்னை சும்மா விட மாட்டேன், நான் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கணேசுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கணேசும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மண்டபத்தில் வச்சு இந்த தமிழ் என்னை எப்படி அசிங்கப்படுத்தினா அதே மண்டபத்தில் அவளை நான் அசிங்கப்படுத்தணும், அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த மண்டபத்தை விட்டு நான் துரத்தணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கணேஷ் வந்து கேட்கும்போது உடனே சில விஷயங்களை வந்து அவங்க சொல்லுதாங்க. குறிஞ்சிநாதன் உடனே வந்து கணேசும் சரி அப்படிங்கிறாங்க. அந்த மண்டபத்தை விட்டே தமிழ் போகணும், அது உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கு அவ இடைஞ்சலாக தான் இருக்கிறா, இவ போனாதான் என் பொண்ணுக்கு கழுத்துல சிபி வந்து தாலி கட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாகவே முடியும், அதனால நீங்க சொல்ற திட்டத்துக்கு நான் வந்து சரின்னு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்து உங்க ரூம்ல இருக்கவும் அப்போ அங்கே சிபி வராங்க. உடனே சிபியை பார்த்ததுமே தமிழ் வந்து என்ன சிபி சார் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படிங்கிறாங்க. எதுக்காக என்ன மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வந்து இது எல்லாமே வந்து வெண்பா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை தமிழ், நம்ம வந்து சந்திச்ச சூழ்நிலை சரியில்லை, நம்ம வேற ஒரு நல்ல விதத்தில் நம்ம சந்திச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணி இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க சிபி சார், இப்போ எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம், அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து தமிழ் வந்து அவங்க கால் ஸ்லிப்பாகி கீழே விழுறதுக்காக போகிறாங்க. உடனே சிபி வந்து அவங்கள பிடிக்கவும் அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் வந்து வெண்பா வந்து வீடியோவாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அத்தை இங்கே வாங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கொண்டு கொடுக்கவும் மீனா அதை பார்த்துட்டு உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்துருவோம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பாருங்க இந்த தமிழ் வந்து என் பையனை மயக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, நான் சொல்றதை கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ இப்படி சொல்லி சொல்லி மயக்கினதெல்லாம் போதும், ஒழுங்கு மரியாதை இந்த மண்டபத்துட்டு போடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழை பிடிச்சி தள்ளி விடவும் அடுத்து பார்த்தோம்னா வெட்டி வந்து பிடிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதையெல்லாம் வந்து அதாவது இவங்க எல்லாம் செட் பண்ணனதாக்கும் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா தமிழும் சிபியும் வந்து சும்மா தான் சந்திச்சாங்க, ஆனா இதை வந்து தப்பா சித்தரிச்சது இவனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சநாதனோட ஆளை வந்து அவங்க சொல்றாங்க. அவங்களாம் சேர்ந்துதான் இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப கணேசன் நினைக்கிறாங்க நல்ல வேளை நம்மளை மாட்டி விடாம போனான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா வந்து தமிழ் கிட்ட வந்து அவங்க ஜானு வந்து சொல்றாங்க, இங்க பாரு தமிழ், எந்த சூழ்நிலையும் இந்த மண்டபத்துட்டு நீ போயிடக்கூடாது சொல்லிட்டு மீனா போட்டு அவங்க திட்டவும் இதனாலதான் அந்த குறிஞ்சிநாதன் கிட்ட நீ ஜாக்கிரதையா இருந்து இருக்கணும், நீ அவனை வந்து மண்டபத்தை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் அவமானப்படுத்தினில்ல, அதனாலதான் இப்படி பண்ணிட்டா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. சிபி வந்து பார்த்தோம்னா ஜானுவை பார்க்கறதுக்காக வரவும் அப்போ ஜானு வந்து என்ன சிபி தூங்கலையா, காலையில் விடிஞ்சா கல்யாணம், இந்த நேரத்தில் என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிரு ஜானு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சிபி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சிபி வந்து கண் கலங்கி ஜானுவோட கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு ஜானு, இதுக்கு மேலே நான் மறைக்கிறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது அப்படிங்கும்போது நீ என்ன சொல்ல வர அப்படிங்கும்போது நான் தமிழை தான் விரும்புகிறேன், தமிழ் கழுத்துல நான் தாலி கட்டணும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தான் என்னுடைய மனைவியாக வரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானு வந்து சந்தோஷப்படுதாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்ன சிபி இந்த நேரத்துல வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இல்ல நீ தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போறேன்னு சொல்லி பார்க்கலாம்.